இதுதாங்க சொடக்கு தக்காளி செடி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம இதுவரையிலுமே தெரிஞ்சுக்கிட்டதே இல்லை. ஆனால் வெளிநாட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இதை உணவாக பயன்படுத்திட்டு வராங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இது ஒரு விளையாட்டு பொருளாகவே இன்னமும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதோட பயன்கள் தெரிஞ்சு எல்லாருமே உணவாக பயன்படுத்திட்டு வாங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலக்கீரை செடிங்க. இதுதான் பாலக்கீரை செடி. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சமையலுக்கு ஒரு 4-5 முறை பறிச்சிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விதைக்காக விட்டுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி செடிங்க. இது பார்த்தீங்கன்னா காட்டு தக்காளின்னு சொல்லுவாங்க. இப்போது அறுவடைக்கு ரெடியாக இருக்குங்க. இதாங்க நாட்டு தக்காளி செடி. ஒரு 5-6 செடி தாங்க வச்சுருந்தோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொடி ரகங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்து நல்லா காய் காய்ச்சிருக்குங்க. இப்போது அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது அப்படியே கொத்தாவே பறிச்சிடலாம். ஏன்னா இந்த கொத்தில் பார்த்தீங்கன்னா இனிமேல் காய் பிடிக்காது, அவ்வளோதான். நம்ம அதனால் கொத்தாவே பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தக்காளி வந்து புளிப்பு சுவை அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கி அறுவடை முடிஞ்சதுங்க. தக்காளி தான் அறுவடை பண்ணோம், அறுவடை முடிஞ்சாச்சு. இந்த பழங்களில் அடுத்த முறை நாற்று விடுறதுக்கு விதையை சேகரித்து எடுத்து வச்சுக்கணுங்க. சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு அந்த விதைகளை தனியாக பிரித்து எடுத்துட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதாவது புழிஞ்சு விட்ட விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதைகளை பார்த்தீங்கன்னா சாம்பலில் நல்லா கிளறி எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிடணுங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த பட்டம் வரும் பொழுது நம்ம நாற்று விட்டு நடவு பண்ணிக்கலாம். இந்த காட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் கொடுக்குங்க. இப்போ ஒரு குழம்பு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு 10 தக்காளி போட்டால் கூட போதுங்க. நல்ல புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தக்காளியெல்லாம் கொட்டிட்டு இந்த கோம்புகள்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இதுதாங்க குடம் தக்காளி. இது நாட்டு தக்காளின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கும்கும் கேசரி தக்காளிங்க. இதுதாங்க கும்கும் கேசரி தக்காளி. இந்த குட்டி குட்டி தக்காளியாக இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நாட்டு ரகம் தான். ஆனால் இது பேர் காட்டு தக்காளின்னு சொல்லுவாங்க. இந்த தக்காளியை விட பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா, அது நாட்டு தக்காளி. இன்றைக்கி அறுவடை முடிஞ்சதுங்க. தக்காளி தான் அறுவடை பண்ணோம், அறுவடை முடிஞ்சாச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.